S I R பதிவு படிவங்கள் பிஎல்ஓக்கள் மூலம் வாக்காளர்களுக்கு வழங்கப்படும் பணியில் ஆளுங்கட்சியான திமுகவினர் தலையிட்டு குளறுபடி செய்து கள்ள ஓட்டு பதிவு செய்ய முயற்சிப்பதாக அதிமுக மற்றும் பாஜக சார்பில் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து tiruppur மாவட்ட ஆட்சியரிடம் அதிமுக பாஜகவினர் இணைந்து மனு அளித்தனர். அதிமுக tiruppur மாநகர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் துணை சபாநாயகருமான பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையில் K N Vijayakumar M L A உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகளும் பாஜக மாவட்ட தலைவர் சீனிவாசன் தலைமையிலான நிர்வாகிகளும் இணைந்து இந்த மனுவை வழங்கினர். அவர்கள் தெரிவித்ததாவது, tiruppur மற்றும் காங்கேயம் பகுதிகளில் பிஎல்ஓக்கள் திமுக நிர்வாகிகளால் மிரட்டப்பட்டு படிவங்கள் பறிக்கப்பட்டுள்ளதாகவும் அவை திமுக ஆதரவாளர்களால் விநியோகிக்கப்படுவதால் கள்ள ஓட்டு பதிவு செய்யும் சூழல் உருவாகி வருவதாகவும் கூறினர். சந்திப்பிற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய பொள்ளாச்சி ஜெயராமன், கடந்த சனி ஞாயிறு நடைபெற்ற வாக்காளர் சரிபார்ப்பில் ஆளுங்கட்சி தலையீடு அதிகரித்து பல பூத்களில் முறைகேடு நடந்துள்ளது. சில பகுதிகளில் இறந்தவர்களின் பெயரில் கூட படிவங்கள் வழங்கப்பட்டுள்ளன. kongu நகரில் பல விண்ணப்பங்கள் சரியாக ஆய்வு இன்றி ஒரே நேரத்தில் வழங்கப்பட்டுள்ளன. சாயப்பட்டறை வீதியிலிருந்த நானூறு பேர் வடக்கு தொகுதிக்கு மாற்றப்பட்டுள்ள நிலையில் அந்த நானூறு படிவங்களும் திமுக நிர்வாகிகளிடம் சென்றுள்ளன என்றார். மேலும் காங்கேயம் தொகுதிகளிலும் இதேபோல இறந்தவர்களின் பெயரில் படிவங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதுகுறித்த ஆதாரங்களுடன் புகார் அளித்துள்ளோம். நீதி கிடைக்காவிட்டால் நீதிமன்றத்தை நாடுவோம். வரும் தேர்தலில் திமுக கள்ள ஓட்டு பதிவு செய்ய முடியாதபடி வாக்காளர் பட்டியல் தயாரிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார்.
tiruppur மாநகர் tiruppur மாநகர் மாவட்டத்தில் கடந்த சனி ஞாயிறு ஆகிய இரண்டு நாட்களில் நடந்த வாக்காளர் சேர்க்கும் முகாம்களிலே ஆளும் கட்சியின் தலையீடு காரணமாக பிஎல்ஓக்கள் மிரட்டப்பட்டு நிறைய முறைகேடுகள் நடந்துள்ளன. அதை பற்றி மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைவரை சந்தித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் எழுத்துப்பூர்வமாக ஆதாரத்தோடு புகார் கொடுத்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அதையெல்லாம் பரிசீலித்து தக்க நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். உதாரணமாக சில பகுதிகளில் ஆளும் கட்சியின் நிர்பந்தம் காரணமாக தேர்தல் ஆணையத்தின் விதிகளுக்கு ஏற்ப செயல்படுவதில்லை. குறிப்பாக tiruppur வடக்கு தொகுதியில் kongu நகர் பகுதியில் பூத் எண் இருநூத்தி இருபத்தி எட்டு, இருநூத்தி இருபத்தி ஒன்பது, இருநூத்தி முப்பத்தி ரெண்டு, இருநூத்தி முப்பத்தி மூணு, இருநூத்தி முப்பத்தி ஆறு மற்றும் இருநூத்தி அறுபத்தி ஒன்று முதல் பூத் முதல் பூத்து முறை இருநூத்தி அறுபத்தி ஒன்று பூத்து முதல் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது வரை உள்ள பூத்துகளில் உள்ள இறந்த, இடமாற்றமான மற்றும் இரட்டை பதிவுள்ள வாக்காளர்களின் கணக்கீட்டு படிவ படிவங்களை சரிவர ஆய்வு செய்யாமல் ஆளும் கட்சியின் வேண்டுகோள் படி மொத்தமாக வழங்கப்பட்டிருக்கிறது. டோர் பை டோர் போகிற வேலை வெள்ளிக்கிழமை வரைக்கும் நடந்துச்சு. சரியாக பணி ஒழுங்காக போனது. எல்லா கட்சி பிஎல்ஏவும் கூட போனாங்க. அதற்கு பிறகு இப்ப டோர் பை டோர் போக வேண்டும் என்று இன்றைக்கு நாங்கள் வற்புறுத்தி சொல்லியிருக்கிறோம். இந்த முகாம்களில் எல்லாம் மோசடி நடக்கும் என்றும், ஒருவருக்கு இரண்டு மூன்று இடங்களிலே வாக்குப்பதிவு இருப்பதும், இறந்து போன வாக்காளர்கள் எல்லாம் மீண்டும் உயிர்ப்பித்து வருவதுமான காரியங்கள் நடந்து மீண்டும் கள்ள ஓட்டு போடுவதற்கு ஆளும் கட்சிக்கு வாய்ப்பு, திமுக வாய்ப்பாக அமைந்து விடக்கூடாது என்பதற்காக எச்சரிக்கையாக சொல்லியிருக்கிறோம். உதாரணமாக tiruppur தெற்கு தொகுதியில் உள்ள ராயபுரம் பகுதியில் சாயப்பட்டறை வீதியில் உள்ள சுமார் நானூறு வாக்காளர்கள் அங்கிருந்த குடியிருந்து வந்த வீடுகள் இடிக்கப்பட்டு வடக்கு தொகுதியில் உள்ள வீடு, வடக்கு தொகுதியில் அவர்களுக்கு அரசாங்கத்தின் சார்பாக வீடு ஒதுக்கப்பட்டு அவர்களெல்லாம் அங்கே குடி போயிட்டாங்க. அவங்களுக்கு நானூறு படிவம் ஆளும் கட்சியினுடைய பிரதிநிதிகளிடத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவங்க வடக்கு பகுதியில குடியிருக்கிற வீட்டு எண்ணையும் கொடுத்திருக்கிறோம். பாகம் எண் எழுபத்தி நாலு. இப்படி பல விவரங்கள். காங்கேயம் தொகுதியிலும் இதே போல இறந்து போன பாகமன் நூத்தி முப்பது வரிசையில இறந்து போன நானூத்தி எழுபத்தி ஏழு வாக்காளர் நானூத்தி எண்பத்தி அஞ்சு, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபத்தி நாலு, ஐநூத்தி முப்பத்தி எட்டு, ஐநூத்தி அறுபத்தி நாலு, ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு, அறுநூத்தி மூணு, அறுநூத்தி பன்னெண்டு, அறுநூத்தி பதினெட்டு, அறுநூத்தி ஐம்பத்தி அஞ்சு, அறுநூத்தி அறுபத்தி ஏழு, அறுநூத்தி எழுபத்தி மூணு, அறுநூத்தி எண்பத்தஞ்சு, அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு, எழுநூத்தி பன்னெண்டு, எழுநூத்தி பத்தொன்பது, எழுநூத்தி இருபத்தி ஒன்று முழுவதும் இறந்து போன வாக்காளர்கள் முறைகேடாக மீண்டும் அவர்களுக்கு வாக்குரிமை பெறுவதற்காக கள்ள ஓட்டு போடுவதற்காக ஆளும் கட்சி பிரமுகருடைய தூண்டுதல் படி பிஎல்ஓக்கள் படிவம் கொடுத்திருக்கிறார்கள். இதை போன்ற தவறான காரியங்கள் நடைபெறுவதை மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் சுட்டிக்காட்டி, இது மாதிரி தொகுதிக்கு ஒவ்வொன்று சாம்பிள் தான். நிச்சயமாக நாங்கள் தெளிவாக எங்களுடைய பிஎல் இயக்கல் எங்கள் பணியை செய்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து தவறு நடந்தால் நாங்கள் நிச்சயமாக இங்க நீதி கிடைக்கவில்லை என்றால் நீதிமன்றத்துக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து தேர்தல் நடந்துட்டு இருக்குது. நேரு அண்ணன் தான் எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுத்து எல்லாம் தேர்தல் நடத்துனாங்களா? கள்ள ஓட்டு போடுவதற்கான வாய்ப்பை தேடி தலைவர்கள் செய்கிற மாயாஜால வேலை, இதற்கெல்லாம் அண்ணா திமுக இடம் கொடுக்காது. நிச்சயமாக வரும் தேர்தலில் திமுக கள்ள ஓட்டு போட முடியாத அளவுக்கு நாங்கள் சிறப்பான வாக்காளர் பட்டியலை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்வோம். அது ஆளும் கட்சி தேர்தல் ஆணையத்துல கீழே பணியாற்றக்கூடிய பிஎல்ஓக்கள் எல்லாம் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய ஊழியர்கள். அவங்களும் ஆளுங்கட்சி மிரட்டுது, அங்க மாத்திருவேன், இங்கிருந்து அவனாசிக்கு மாத்திருவேன், இங்கிருந்து பொள்ளாச்சிக்கு மாத்திருவேன் அப்படின்னு மிரட்டும் போது பிஎல்ஓக்கள் பயப்படுகிறார்கள். அதுதான் விஷயம். சுதந்திரமாக அவர்களை
ஒரு பதிவை வச்சிருக்காரு.
நீங்க பார்த்திருப்பீங்களா, tiruppurல எல்லா பூத்துலயும் யார் இருக்காங்கன்னு. அவங்க வராமலே வேலையை முடிக்கலான்னு பாக்குறாங்க. எங்களுடைய வேண்டுகோள், மாவட்ட கலெக்டர் அதை கண்காணிக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். தேர்தல் நடத்தும் தொகுதிக்கு ஒரு அதிகாரி இருக்கிறாங்க. அவங்க தொகுதியில முழு கவனம் செலுத்தி நேர்மையான நல்ல வாக்காளர் பட்டியல் வர வைக்க வேண்டும் என்பது எங்கள் வேண்டுகோள். திமுக அதுக்கு பின்னணியா இருக்கு. அதனாலதான் நாங்கள் கலெக்டரை பார்த்து சொல்லிக்கிறோம், அண்ணா திமுக ஓட்டுன்னா கொடுக்க கூடாதுன்னு. அங்க நாலு பேர் ஒரு பிஎல்ஓ சுத்தி ஆளும் கட்சி உட்கார்ந்துட்டு அதிகாரம் பண்ணா இந்த பிஎல்ஓ என்ன செய்வாங்க?